வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சோழ நாட்டான். இந்த டைம் வந்து பார்த்திங்கனாக்கும் விஷ்ணு கிரந்தியினுடைய பூக்கிற காலம். விஷ்ணு கிரந்தி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இம்பூரல், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூக்கிற காலம். ஆக்சுவலாக வந்துட்டு இந்த பூக்கள் பூக்கிற சமயத்தில் மழை அதிகமாக வந்து பெஞ்சிருக்கணும். ஆனால் இந்த வருஷம் வந்து மழை பெய்யலை. மழை வந்து இன்னும் துவங்கலை, அந்த மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலாக இந்த பூக்கள் இந்த ரெண்டு பூக்களும் வந்து சேமாக தான் பூக்கும். இந்த விஷ்ணு கிரந்தியும் இந்த இம்பூரல் செடியும் ரெண்டுமே வந்துட்டு ஒரே காலம்தான் பூக்கிற காலம். இந்த ரெண்டு பூக்களும் பூக்கும் பொழுது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா பூமி குளிர்ந்திருக்கும், அந்தளவுக்கு வந்து மழை பெஞ்சிருக்கும். பட் இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கட்டாந்தரையாக இருக்குது. நம்மளுடைய தரை வந்து இன்னும் ஈரமாகிற அளவுக்கு கூட மழை பெய்யலை. ஆனாலும் செடி பாருங்கள் எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குன்னு. நன்றி நண்பர்களே.